இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 18ஆம் திருவசனம். இவ்வாறு தாமே சோதனைக்கு உள்ளாகி துன்பப்பட்டதனால் சோதிக்கப்படுவோர்க்கு உதவி செய்ய அவர் வல்லவர். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித அப்போண்டியாவிடம் நமக்காக இறை இயேசுவிடம் பரிந்து பேசும்படி, அவரின் இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஜெபித்துக் கொள்வோம். நண்பர்களே, தவக்காலத்தில் இருக்கின்றோம். அதுவும் இப்புனித வாரத்தில் இருக்கின்றோம். அதிகமாய் ஜெபியுங்கள். சிலுவை பாதையை செய்து ஒப்புக் கொடுங்கள். இயேசு 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் பாடுபட்டு மரித்தார், உயிர்த்தார் என்பதை சிந்திப்பது கிடையாது சிலுவை தியானம் என்பது. அவர் எனக்காகவே மரித்தார், என் பாவங்களுக்காகத்தான் நொறுக்கப்பட்டார் என்று உணர்ந்து வருத்தப்பட்டு ஒப்புக்கொடுத்து நாம் சிலுவை பாதையை செய்ய வேண்டும். நம் Rosary Prayers குடும்பத்தாருக்காக அனுதினமும் இறை இயேசுவிடம் மன்றாடுகின்றேன். நம் அன்றாட வாழ்க்கையில், குடும்பத்தில், பணியிடத்தில் நாம் துன்பத்திற்கும் பேச்சிற்கும் உள்ளாக்கப்படுவதாக உணர்ந்தால் அப்படியான சோதனை வேளைகளில் என்ன செய்வது? இந்த காரியத்தை, மனிதரை எப்படி டீல் பண்ணுவது என்று நினைக்கும் வேளையில் நாம் உடனே இறை இயேசுவிடம் வர வேண்டும். இன்றைய வசனத்தை பாருங்கள். இவ்வாறு தாமே சோதனைக்கு உள்ளாகி துன்பப்பட்டதால் சோதிக்கப்படுவோருக்கு உதவி செய்ய அவர் வல்லவர். ஆம், இயேசு அவர் ராஜாதி ராஜா, தீர்க்கதரிசி, மேலான குரு. முழு மனிதனாகவும் இருந்தார், முழு கடவுள் தன்மையிலும் இருந்தார். பாவம் தவிர மற்ற அனைத்திலும் அவர் மனிதர்களைப் போலத்தான், நம்மைப் போலத்தான் 33.5 வருடங்கள் வாழ்ந்தார். ஆகவே உங்கள் உள்ளத்தின் ஏக்கங்களை, பாரங்களை, யாருமே என்னை புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கங்களை, என்னையே அனைவரும் தவறு என்று கூறுகிறார்கள், குற்றம் சாட்டுகிறார்கள், என்னால்தான் இழப்பு என்று சாடுகிறார்கள், என் வாழ்க்கையை, நான் படும் கஷ்டங்களை ஒரு நாள் வாழ்ந்து பார்க்கட்டும், அப்போதுதான் என் நிலைமை புரியும் என்று வருந்தாதீர்கள். இயேசு இருக்கிறார். எதுவாய் இருப்பினும் இயேசுவிடம் சொல்லுங்கள், இயேசுவுக்கு புரியும். அதைத்தான் இன்றைய வசனமும் கூறுகிறது. இவ்வாறு தாமே சோதனைக்கு உள்ளாகி துன்பப்பட்டதனால் சோதிக்கப்படுவோருக்கு உதவி செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார் என்பதாய்.
இரக்கம், உதவி, ரட்சிப்பு இவை மூன்றும் முழுமையாய் நம் சிலுவை நாதர் இயேசுவிடம் உள்ளது. அவரை நான் ஒரு குரு என்றேன். அப்படித்தான் விவிலிய வாசகம் சொல்லுகிறது. குரு என்றால் பழைய ஏற்பாட்டில் ஆசாரியன் என்பார்கள், த ஹை பிரீஸ்ட். அவர் என்ன செய்வார்? பலிகளை மக்களிடம் இருந்து பெற்று கடவுளுக்கு தகனமாய் செலுத்துவார். ஆண்டவர் கட்டளையிடும் மன்னிப்பை, ஆசிர்வாதங்களை திரும்ப தன் மக்களிடம் கொண்டு சேர்ப்பார். இதுதான் ஒரு ஆசாரியரின், த ஹை பிரீஸ்டின் வேலையாக பழைய ஏற்பாட்டில் இருந்தது. இதே போலத்தான் புதிய ஏற்பாட்டில் இயேசு நமக்கும் பிதாவுக்கும் இடையே ஒரு பாலமாக செயல்பட்டார். இயேசுவே 3 முறை கொடிய பிசாசால் சோதனைக்கு உள்ளானார். ஆனால் தன் தந்தையின் உதவியால் ஞானமாய் அதை கையாண்டார். உங்களுள் சிலருக்கு வெறும் 3 அல்ல, எத்தனை முறை சோதனைகள் வந்தாலும் அத்தனை சோதனைகளையும் நீங்கள் சமாளித்து வெற்றியாய் எழுந்து நிற்க இயேசுவிடம் இந்த பெரிய வாரத்தில் இரக்கத்திற்காய், வழிகாட்டும்படியாய், துணையாய் வரும்படியாய் கேளுங்கள். நிச்சயம் சாட்சியாய் உங்களை நிறுத்துவார். உங்கள் உறவினர், குடும்பத்தார், உடன் வேலை செய்வோர், நண்பர்கள் முன்னிலையில் நீங்கள் ஓர் பெரிய சாட்சியாய் எழும்பி நிற்பீர்கள். அதற்காய் என்று ஜெபியுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் சோதனைகளில் காக்கும் கரங்களாய் வாரும். எந்த சூழ்நிலையிலும் நீரோ எங்களுக்கு உதவி செய்ய வல்லவர். காரியத்தை எங்களுக்கு வாய்க்க செய்யும். நீதிமானுக்கு ஏற்றதாய் எந்த காரியத்தையும் மாற்ற வல்லவர் நீரல்லவா? உம்மை விசுவாசித்து துதிக்கின்றோம். நீதிமான்களாய் வாழ ஆசையாயிருக்கின்றோம். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.